السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الكريم. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى: إنه هو إلى وحي يوحى. மண்ணிலே மனிதனை படைத்து, விண்ணிலே விண்மீனை படைத்து, பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்றானே, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஈருலக இரட்சகன் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தும், மேலும் சத்திய சஹாபாக்கள் அவர்களின் துவா பரக்கத்தும், மேலும் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களின் மீதும், மேலும் உஸ்தாத்மார்கள் அவர்களின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு அற்புதங்கள் கொடுத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனிதர் புனிதர் என்ற உயர்ந்த கட்டத்தை ஒரு வழியில் தன் அல்லாஹ்விடம் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வஹி. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா கோயில் இருக்கும் போது யா முஹம்மத், யா முஹம்மத் என்று சொல்லும் போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயத்துல வந்து ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்தவொடனே கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. ரெண்டாவது தடவை போகும்போது நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொன்னா, அப்படி சொல்லும் போது ரெண்டாவது தடவை போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயத்திலே சொல்றாங்க, நீங்க யாருன்னு கேட்கும் போது நான் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலக்குமார்களின் தலைவர் என்று சொன்னோடனே, அடுத்து பயத்துல வந்து ஓடி வந்துட்டு அடுத்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மடியில வந்து படுத்தாங்க. எனக்கு போரே போத்துங்க, எனக்கு போரே போத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. போரே போத்துங்க, போரே போத்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ வந்து நபிசுல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க, நபிசுல்லா அலிஸ்லாம் சொல்லுங்க, நம்ம கதிஜா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அவங்க யாரும் இல்ல, அவங்கதான் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அடுத்து மூணாவது தடவை வந்து ஜிப்ரீல் அலி நபிசுல்லா அலிஸ்லாம் வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி பிடித்து யா யா இக்ரா, ஓதுவீராக ஓதுவீராக அப்படின்னு சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்து சூரா ஓதுனாங்க. ஃபர்ஸ்ட், அதான் ஃபர்ஸ்ட் தடவை வஹி வந்த ஃபர்ஸ்ட் இது. வஹி என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதம். அற்புதம் எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டது போல் பெருமானார்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிகமாக வஹி இறங்கப்பட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கிதாபில் இப்படி பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் 24,000 அல்லது 27,000 தடவை வஹி இறங்கப்பட்டிருக்கிறது. மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வெறும் 3000 சமமாக இறங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் பெருமானாருடைய இதயம் வஹி தாங்கக்கூடிய ஒரு சக்தி பெற்றதாக இருக்கின்றது. அப்போது ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ஒரு ஒட்டகத்தின் பார்த்து எப்படி விரண்டு ஓடுமோ அதே போல் நானும் வஹியை பார்த்து விரண்டு ஓடுவேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிர்காலத்தில் போர்வை போட்டு இருக்கும்போது வஹி வரும் அவர்களினுடைய வேர்வை முத்து முத்தாக முத்து முத்தாக வந்து என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உறங்கு கொண்டு இருக்கும் பொழுது வஹி வந்த என்னுடைய கால் உடையும் அளவிற்கு அந்த நிகழ்வு இருந்தது. அதேபோல் ஒட்டகம் மீது அமர்ந்த நிலையில் வஹி வந்த ஒட்டகம் அப்படியே உட்கார்ந்து எந்திரிக்க முடியாமல் இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்து தடவி எந்திரிச்சது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.